உடுப்பா புலு ஸ்டார் கரசமங்கலம் புலு ஸ்டார் கரசமங்கலம் புலு ஸ்டார் அட்டை நம்பர் எட்டு. ஹலோ உடுப்பா புலு ஸ்டார் கரசமங்கலம் புலு ஸ்டார் அட்டை நம்பர் எட்டு. டேய், என்னடா வந்து பிரச்சனை?
மாடு மாடு
மாடு மாடு மாடு மாடு மாடு ரைட் சைடு விடா, right side right side blue star Karasamangalam blue star மாடு புளு ஸ்டார் மாடு கரசமங்கலம் மாடு நடக்குது ஒதுக்குது. பன்னெண்டு புள்ளி பதிமூணு பன்னெண்டு புள்ளி பதிமூணு நல்லா போச்சு. பாதியில போய் நின்னுச்சு. பதிமூணு அட்டா அட்டா ஜூனியர் சொப்பன சுந்தரி கரெக்டா?
அட்டை எத்தனை அட்டை எத்தனை அட்டை
ஜூனியர் சொப்பன சுந்தரி அட்டை நம்பர் எழுபத்தி எட்டு.
ரைட் எல்லாம் சொல்ல மாட்டோம்.
ரொம்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கிறான்னு கேக்குறாங்க. ஜூனியர் சொப்பன சுந்தரியா வருது எழுபத்தி எட்டு.
அது யாரா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டீங்க?
சொப்பன சுந்தரி அட்டை நம்பர் எழுபத்தி எட்டு. சொப்பன சுந்தரி, சின்ன சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கிறது? அதை மட்டும் பதில் சொல்லிட்டு வாங்க. அவர் போடு சொப்பன சுந்தரி மேல போடுங்க ஐயா. எழுபத்தி எட்டு right side right side right side sir right side right side right side மாடு சென்டர், மாடு சென்டர்ல போகுது. லெப்ட் வருது பாரு, அப்படியே லெப்ட் வருது பாரு, அப்படியே லெப்ட். அது ஓடி எடுத்துக்கொள்ள நேரம் ஏழு தொண்ணூத்தி ஒன்பது ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது. மேல்மனூர் அங்காளீஸ்வரி அட்டை நம்பர் பதினெட்டு. Melmanur Angaleeswari auto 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 Melmanur Angaleeswari auto. ஏய் புலா போ, அப்படியே ஒழுங்கா போ, சொல்ல போ. பார்கலி மேல்மனூர் பார்கலி அட்டை நம்பர் பதினெட்டு. நான் மாடுனா அட்டை நம்பர் பதினெட்டு.
குடும்பம்
மேல்மனூர் மாடு மாடு right side sir, right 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 side sir, full right full right. கட்டி ஒரு எடுத்து பாரு, ஃபுல் ரைட் ஃபுல் ரைட். அது ஓடிய எட்டு மணி நேரம் எட்டு புள்ளி இருபத்தி நாலு எட்டு புள்ளி இருபத்தி நாலு.
அட்டை அட்டை எத்தனை அட்டை
அட்டா அஜிகா அஜிகா என்னடா பேரு கான்ற மாதிரி அஜிகா திருப்பத்தூர் அஜிகா நூத்தி இருபத்தி ரெண்டு திருப்பத்தூர் அஜிகா ஆ
மாடு மாடு மாடு
மாடு மாடு right side right side sir right side sir right side sir right side sir right side right side sir right side sir கிளியாண்ட உசாரு. ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் ஏழு புள்ளி அறுபத்தி மூணு ஏழு புள்ளி அறுபத்தி மூணு.
அட்டை எத்தனாப்பா? அட்டை அட்டை எத்தனா? அட்டை கொடுப்பா, அட்டை கொடுப்பா.
அட்டா
ஐம்பத்தொன்னு.
கரசமங்கலம் மீண்டும் சக்கரவர்த்தி. ஏய், நம்மூர் நம்மூர் கவுன்சிலர் சொல்றீங்க. கரசமங்கலம் மீண்டும் சக்கரவர்த்தி ஐம்பத்தி ஒன்னு, அட்டை நம்பர் ஐம்பத்தி ஒன்னு. கரசமங்கலம் மீண்டும் சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி மீண்டும் சக்கரவர்த்தி உடுபா.
சக்கரவர்த்தி. கரசமங்கலம்.
கரசமங்கலம் மீண்டும் சக்கரவர்த்தி. அட்டை நம்பர் ஐம்பத்தி ஒன்னு மீண்டும் சக்கரவர்த்தி. உடுபா. மாடு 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 right side right side right side sir right side உசாரு. நடுவுல வந்துச்சு மாடு லாஸ்ட் உசாரு. குழந்தைங்க எல்லாம் உசாரா வைங்க. அது ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் பத்து ஜீரோ ரெண்டு பத்து ஜீரோ ரெண்டு.
ஆவாரப்பாளையம் ஆதிபராசக்தி அட்டை எண் நூத்தி இருபத்தி ஒன்னு. அட்டை எண் நூத்தி இருபத்தி.